தினமொரு அதிகாரத்தில் அன்று தொண்ணூற்றி ஒன்பதாவது அதிகாரம் சான்றாண்மை. கடனென்ப நல்லவை எல்லாம் கடலெறிந்து சான்றாண்மை மேற்கொள் பவர்க்கு. குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் எந்நலத் துள்ளதுவும் அன்று. அன்புநாள் ஒப்புரவின் கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால் ஊன்றிய தூண். கொல்லா நலத்தது நோன்மை பிறர்தீமை சொல்லா நலத்தது சால்பு. ஆற்றுவார் ஆற்றார் பழித்தல் அதுசான்றோர் மாற்றையர் மற்றும் படை. சால்பிற்குக் கட்டளை யாதெனின் தோல்வி துளையார் துளையார் கண்ணும் கொளல். இன்னா செய்தாரு இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்கா செய்யாக்கால் என்னா பயத்ததோ சால்பு. இன்னா ஒருவர் இன்னா ஒருவர்க்கு இழிவன்று சால்பென்னும் இன்மையுண் டாகப் பெறின். ஊழி ஊழிப் பெயரினும் தாம்பெயராற் சாற்றானைக்கு ஆழி எனப்படுவ ஆழி எனப்படுவார். சாற்றுவார் சாற்றுவார் சாற்றானைக்குக் குன்றின் இருநிலவா இருநிலத்தான் தாங்காது மன்ன மன்ன பொறை. நன்றி.